இன்று திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தில் ஈனில் இலக்கிய அமைப்பும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் பாபு அவர்களும் இணைந்து நடத்திய தியாக ரமேஷ் அவர்களுடைய, அவர் சிங்கப்பூர் எழுத்தாளர், அவருடைய மனமது செம்மையானால் என்ற கவிதை தொகுப்பு குறித்த ஒரு திறனாய்வு கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியினுடைய தொடக்கத்திலே திருச்சியின் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்து அண்மை கால சில நாட்களுக்கு முன்பு நம்மை விட்டு மறைந்து சென்ற கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தப்பெற்றது. அதற்கு பிறகு மனமது செம்மையானால் என்ற அந்த நூல் குறித்த, தியாக ரமேஷ் அவர்களுடைய நூல் குறித்த ஆய்வுரையை ஆசிரியர் சுபா அவர்கள், வழக்கறிஞர் கோபால்சாமி, மாணவர் கவிஞர் சுஜாதா சஞ்சய்குமார், கவிஞர் பஷீர் அகமது, செல்வி விமலா ஆகியோர் மிகச் சிறப்பாக ஆய்ந்து உரையை வழங்கினார்கள். மிக அருமையான நிகழ்வாக அமைந்திருந்தது. கூட்டத்திலே வந்திருந்த பெண்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நேற்று மகளிர் தினம் என்பதால் இன்று அவர்களும் சிறப்பு செய்யப்பெற்றார்கள். ஏராளமான குழந்தை செல்வங்கள் அருமையாக அவர்கள் பாடினார்கள். அவருடைய அருமையான நிகழ்வு. இந்த ஞாயிற்றுக்கிழமை வேளையிலும் மக்கள் திரண்டிருந்து குடும்பத்தோடு குழந்தையோடு குதூகலமாக கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சியை தந்தது. நல்ல பல அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இங்கே கலந்து கொண்டார்கள். அண்ணன் MRS Kesavan, ஐயா நாகப்பன், ஐயா இப்ராஹிம் அவர்கள் குடும்பத்தோடு வந்து கலந்து கொண்டார்கள். திருச்சி வானொலி நிலையத்திலே அறிவிப்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி செல்வமணி அவர்கள் மிக அருமையாக இணைப்புரை வழங்கி சிறப்பித்தார்கள். நல்ல ஒரு விழா. இளைஞர்களை வளர்க்க வேண்டும், பெரியவர்கள் பேசுவதை விட இளைய தலைமுறை பேச வேண்டும் என்ற ஆசைப்பட்டு திரு பாபு அவர்களும் திருமதி கார்த்திகா கவின்குமார் அவர்களும் அவர்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பை இந்த மேடையிலே ஒரு களமாக அமைத்து கொடுத்தார்கள். தம்பிகள் அனைவரும் பல்வேறு போட்டிகளிலே தமிழகம் எங்கும் அவர்கள் அனைத்து கல்லூரிகளுக்கு இடையே நடைபெறக்கூடிய போட்டிகளிலே கலந்து கொண்டு நிறைய பரிசுகளை, முதல் பரிசு, இரண்டாம் பரிசு என்று நிறைய பரிசுகளை பெற்று வரக்கூடிய நல்ல அன்பு செல்வர்கள். அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். நல்லதொரு நிகழ்ச்சியை அமைத்து கொடுத்த கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கும் திரு பாபு அவர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த பணி தொடர்ந்து செம்மையாக செவ்வையாக நடைபெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்துல கவிஞர் தியாக ரமேஷ் அவர்களின் மனமது செம்மையானால் நூல் விமர்சனம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதனுடன் வந்து மகளிர் நாள் நிகழ்வு, கவிஞர் நந்தலாலா அவர்களுக்கு நினைவேந்தல் ஆகிய நிகழ்வுகள் வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. இதுல இந்த ஈனில் இலக்கிய அமைப்பு மற்றும் திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் இணைந்து நடத்துகிற இலக்கிய விழாவில் முக்கியமா நாங்க முன்னிலைப்படுத்த நினைக்கிறது இளைஞர்களை தான். ஏன்னா கவிஞர் நந்தலாலா அவர்களுடைய கனவு அப்படின்றே சொல்லலாம். இந்த கனவு வந்து இன்னைக்கு மெய்ப்பித்த விதமா இது தொடக்க புள்ளியா இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு அப்படின்றது. இந்த இளைய சமுதாயத்தை பத்தி நிறைய விமர்சனங்கள் சமூகத்தில் இருக்கிறது. இருந்தாலும் இந்த இளைய சமுதாயம் அப்படியெல்லாம் நிச்சயம் கிடையாது. அவர்களுக்குள் வந்து முந்தைய சமுதாயத்திலிருந்து அது மிகச்சிறந்த நகர்வுகள் வந்து மிகச்சிறந்த அதீத நகர்வுகள் இருக்கிறத நான் உணர்ந்திருக்கேன். இலக்கியத்துறையிலையும் சரி, குழந்தைகள் சார்ந்தும் சரி, சங்க இலக்கியங்கள் சார்ந்தும் சரி, தொடர்ந்து வளர்ந்து வந்த இலக்கிய சமூகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் நான் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில நான் பார்க்கும் பொழுது அடுத்த தலைமுறை மிகச்சிறந்த ஆகச்சிறந்த தலைமுறைகளா இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்களும் சரி, அவர்களுடைய பேச்சுகள், செயல்கள், வெளிப்பாடுகள் இது எல்லாமே முந்தைய தலைமுறையிலிருந்து மிகவும் ஒரு நல்ல மாற்றத்தோட மேம்பட்டு இருக்கிறத நான் கவனிச்சுட்டு வரேன். அப்படி உள்ள இளைய தலைமுறையுடைய ஊக்கப்படுத்துற விதமா தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. அவர்களுடைய ஒவ்வொருவருடைய உரையாகட்டும், இன்னைக்கு மகளிர் நாள் மகளிரை முன்னிலைப்படுத்தும் விதமாக பேச்சாளர் பொ. விமலா அவர்களுடைய உரையாகட்டும், இன்னைக்கு தொகுத்து வழங்கின தொகுப்பாளினி செல்வமணி அவர்களுடைய உரையாகட்டும், மாணவர்களாகிய சுஜாதா சஞ்சய்குமார், பஷீர் அகமத், அதுக்கப்புறம் பார்த்தா நன்றியுரை வழங்குகிற பிரின்ஸ் வின்ஸ்டன், கோபால்சாமி, வழக்கறிஞர் கோபால்சாமி அவர்களுடைய உரையாகட்டும், விமலா சொல்லிட்டாங்க, விமலா, இது மாதிரி நிறைய இளைய தலைமுறை ஆசிரியர் சுபாவாகட்டும், இவங்க எல்லாமே ரொம்ப அழகா மாறுபட்ட கோணங்கள்ல வந்து இந்த நூலை வந்து விமர்சனம் செஞ்சாங்க. ஒரு நூல் பல்வேறு வடிவமைப்புல பல்வேறு பரிமாணத்துல இந்த விமர்சன கூட்டங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கு அப்படின்றதே மிகப்பெரிய வெற்றி அப்படின்னே சொல்லலாம். படைப்பாளனுக்கும் வந்து.
வாழும் போதே படைப்பாளன் கொண்டாடப்பட வேண்டியது. அந்த அடிப்படையில ஒரு படைப்பாளன் ஒரு இளைய தலைமுறையால கொண்டாடப்பட்டு, அதுவும் கடல் கடந்து தடம் பதித்து, இந்த மாணவர்களுடைய உரையாகட்டும், இந்த படைப்பாளனுடைய அந்த எழுத்துக்களாகட்டும், இரண்டும் கடலின் பரிமாற்றத்தில் கடல் கடந்து வந்து தடம் பதித்திருக்கு அப்படின்னா இந்த எழுத்துக்களும் இலக்கியங்கள் தான் மூல காரணமா இருந்திருக்கு. இந்த இலக்கியங்கள்ல வந்து மூத்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு வழிவிட்டு அவர்களை வந்து மேடையேற்றி அழகு பார்க்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த அற்புதமான ஒரு பொன்னாளில் வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.